உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட நாளாக பார்த்தீங்கன்னா நம்முடைய சேனலில் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா அப்படியே நின்றுக்கிட்டே பேசுகிறது, அப்படியே இல்லாட்டி ஒரு புக்கை விரிச்சுக்கிட்டு பேசுகிறது, இப்படியுமா பார்த்து பார்த்து இவங்க எப்படித்தான் போல அப்படின்னு நினச்சிட்டீங்க. ஆனால் எங்களோட ரியாலிட்டி என்னென்னா, இந்த மாதிரி ஒரு குரூப்பாக நாங்கள் சேர்ந்தோம்னா கலாய்ச்சி பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏன் இப்படி யோசிக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு தான் அதுலேயும் விழிப்புணர்வும் இருக்கணும், சும்மா அப்படியே ஜாலியாகவும் போகணும், அப்படி ஒரு நிகழ்வை உருவாக்கலாமே அப்படின்னு பேசணும். ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி நாங்கள் கூடியிருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்த வேளாண் துறை அலுவலகத்தை, உதவி இயக்குனர் அலுவலகத்தை தகவல் பெறு உரிமை சட்டம் மூலம் கலாய்வு செஞ்சோம். அப்படி கலாய்வு செஞ்ச அந்த அனுபவத்தை நாங்கள் பகிர்ந்து பேசிகிட்டு இருக்கும்போது சில சந்தேகங்கள், சில நிகழ்வுகள் இதெல்லாம் நடந்துச்சு. அதைத்தான் இன்றைக்கி ஜாலியாகவும் ஒரு விழிப்புணர்வாகவும் நம்ம பகிர போயிடும். தலை சொல்லுவோம் தலை,
ம். என்ன இப்போ கள ஆய்வு பண்ணலாம் போனீங்க வேளாண் துறையில். அதில் என்னெல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சு? அது எப்படி தகவலை கொஞ்சம் சொல்லுங்கள்.
என்ன கிடைக்கும் அங்கே?
ம்.
என்ன இப்போ கட்டுக்கட்டாக பணமாக இருக்க போது, நோட்டு புக்கு, அந்த ஆவணங்கள், பதிவேடுகள், பதிவுருக்கள் இதைத்தான் பார்க்க முடிஞ்சிச்சு.
ம். ஆ.
அதுலேயும் குறிப்பாக இந்த 2023க்கு அப்புறம் எல்லாமே வந்து மேனுவல் கிடையாது, எல்லாம் கணினியில் வந்து நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னா, அப்போ கணினியாச்சும் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னா, இல்லை அது இப்போ வேலை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது நம்மளை பார்த்தோன்னே வேலை செய்யலையா இல்லை அது என்ன கதைன்னு தெரியல. ஆக்சுவலி பொதுவாகவே வந்து நம்ம கேட்டிருந்தது 2021லேருந்து 25 வரைக்கும் இந்த அலுவலகத்தில் என்னென்ன ஸ்கீமில் பதிவேடுகள், ஆவணங்கள் பராமரிக்குங்க, அதெல்லாம் ஆய்வு பண்ணணும்னு தான் கேட்டிருந்தோம். பட் ஒரு 2 வருஷ கோப்பு மட்டும் நமக்கு காட்டினாங்க, 2021 22, 22 23. அதை பார்த்தோன்னே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், போதும்டா இனி
ஓ! அந்த அளவுக்கு அங்கே இருக்குது. ஆ.
போதும்
அதாவது கல ஆய்வு கலகலப்பாக இல்லாமல் கொலகலத்து போச்சு.
ஆ.
இல்லை அதான் அதை பார்த்தோன்னே ஒரு முடிவுக்கு வந்துட்டோம், போதும் இது வந்து இதுக்கு.
அப்படி சொல்லுங்கள். அதான் அதான் வேலை.
வந்ததுக்கு என்ன தேவையோ அது கிடச்சிருச்சு.
ஆமாம், இல்லை
ஆ.
அது
அதுலேயும் குறிப்பாக வந்து என்னடா அது நம்ம ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்கல்ல, அந்த கதை தான்.
ம்.
அந்த மாதிரி.
ம்.
அந்த வேளாண் துறைன்னு வந்தவல்ல
இல்ல வேளாண் துறை
இல்லை இல்லை, அதில்
எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருது.
என்ன?
இவ்வளவு திட்டங்கள் இருக்குதான்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அங்கே போனதுக்கப்புறம்.
அதான் மரக்கன்றுகள் தாரோம்,
ம்.
சரி
நீங்கள் உங்கள் குறுந்தோட்டத்தில் நட்டு வளருங்க, நாங்கள் அதுக்கு மானியம் தருவோம், கொஞ்சோண்டு எங்கள் துறை சார்பாக உங்களுக்கு அந்த எந்த அளவுக்கு தோட்டம் வச்சுருக்கோ அதுக்கு தானே கொஞ்சம் உங்களுக்கு அந்த வளர்ப்புக்கு பணம் தரப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி வந்தாப்புல. நான் ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டு போய் தோட்டத்தில் வச்சு அந்த கண்டையை வாங்கிட்டேன்.
சரிடா, பெரிய தோட்டத்தை உருவாக்கிடலாம்.
கண்டையும் வாங்கி அது கண்டு 2 ரூபாய்ன்னு தான் போட்டாப்புல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்கி கொண்டே ஒரு நான் மட்டுமே 100 கன்று வாங்கிட்டேன். வாங்கி நட்டு போட்டு சரி வளர்த்து கொஞ்ச நாள் ஆன உடனே கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன் கூப்பிடுங்கன்னு சொன்னாப்புல. அதே மாதிரி கொஞ்சம் நாள் கழித்து அதில் சில எல்லா கண்டையும் வைக்க முடியலை, இடம் பத்தலை. கொஞ்சம் கன்றுகளை வச்சுப்புட்டு தம்பியை ஃபோன் அடித்தேன், வந்தாப்புல. அதெல்லாம் எந்த இதுவும் இல்லாமல் வந்துக்கிட்டு போட்டானா போட்டோ விதவிதமாக எடுத்தாப்புல, நாலா பக்கமும் போட்டு கண்டுகள் பூரா எல்லாம் தெரிகிற மாதிரி, அதில் நான் நிற்கிற மாதிரி
சைட்டில் வாங்க, ரைட்டில் வாங்க, லெஃப்டில் வாங்கன்னு
ஆ.
ம்.
அழகாக எடுத்தாப்புல. ஏதாவது சந்தோஷம். அப்பப்போ இந்த மருந்தளிக்க இந்த மாதிரி இருந்தால் ஏதாவது கொடுத்து வந்தால் தாங்க, வேளாண் துறையில் தாங்கன்னு நானும் சொன்னேன்.
வரும்போதெல்லாம் இந்த ஒவ்வொரு ஃபோட்டோவையும் சேர்த்து.
என்னென்ன விதைகள் இதெல்லாம் வந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க, தகவல் கொடுங்க, எனக்கு தேவையான வாங்கி இந்த சின்ன இடத்துல வச்சுக்கிறேன்னு சொன்னேன்.
நாமினி கோல்டு எதுவும் வாங்க சொன்னாங்களா?
சார் உங்களுக்கு இந்த பராமரிப்பு செலவுக்கு உங்களுக்கு பணம் விரைவில் ஏறும்னு சொல்லிட்டு என்னோட எல்லா அது ஒரு கம்மியான தொகை தான்.
எவ்வளவு?
இல்லை
எவ்வளோ கம்மியான தொகையில அங்கே ஒரு பதிவேடு சில்லறை செலவினம்
இல்லை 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 தலை,
ஓ
இருந்துச்சு. உள்ள பார்த்தா
இல்லை இல்லை
அதான்
லட்சக்கணக்கில் இருந்துச்சு.
கம்மியான தொகையா? அது தொகைன்னு என்ன தலை? அப்போ என்ன தலை நினச்சி
முதல்ல உங்களுக்கு ஒரு 5000 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டில்
ஓ!
வந்துருச்சு.
வரவு வைக்கப்படும்.
சரி சரி சரி.
ஆ சரி, சரி.
நீங்கள் உங்கள் பராமரிப்பு செலவுக்கு நாங்கள் எங்கள் அரசு சார்பாக உங்கள் செய்கிறோங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த 5000 ரூபா ஏதோ எனக்கு அந்த பராமரிப்பு செலவுக்கு தான், தேவையில்லாத செலவுக்கு அது பயன்படுத்த போகிறதில்ல. நான் இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 10-30 கண்டை வச்சு நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் கொண்டு போயிட்டாப்புல, பேங்க் புக்கில் எல்லாம் கொண்டு போயிட்டாப்புல. கடைசியில் வருஷம் ஒன்றாச்சு, பணமும் ஏறலை. அதோட போட்டா அடித்த போட்டாக்கு அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியலை.
ஃபோனுங்கன்னு அடித்து பார்த்தீங்களா? இல்லை, நாங்கள் ஆய்வு பண்ணும்போது உங்கள் ஃபோட்டோவை வந்து நாங்கள் பார்க்கல, பார்க்க முடியல.
இல்லை இல்லை, அதுக்காண்டி பேஜ் காலி இடம், காலி சீட்டு ஒதுக்கியிருந்தாங்க.
இனி ஒட்டுவாளோ, இனி ஒட்டுவாளோ.
அதுக்கப்புறம் ஒட்டிக்குவாங்க.
இல்ல அங்க நடந்த
வேறு ஆஃபீஸர் வரும்போது அதை ஒட்டிக்குவாங்க,
இல்லை தலை, நீங்கள்
அ.
கேப் விட்டுருந்தாங்க.
சொன்னது மாதிரியே ஒரு பதிவேட்டை நாங்கள் பார்க்கும்போது பல
அடா அதை ஏற்றிருந்தா இன்னும் ஒரு 10 கண்டை வச்சு வளர்த்துருப்பானா இல்லையா?
வளர்த்துருக்கலாம் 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 வளர்த்துருக்கலாம்.
அப்புறம் சரி
இல்லை, உங்களுக்கு ஆதங்கம் புரியுது.
உங்களோட ஆதங்கம் புரியுது.
இல்லை, அந்த மாதிரி ஒருத்தவங்களுடைய புகைப்படத்தை நாலா பக்கமும் வச்சு எடுத்து ஒட்டியிருந்தாங்க. அந்த மாதிரி ஆவணம்லாம் பார்த்தோம்.
ம். பரவால்ல.
அடுத்து போனால் ஏன் மூஞ்சி இருக்கான் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
இல்ல அந்த ஆவணங்கள்லாம் அது
அதான் நீங்களும் வாங்க அடுத்து வந்து
வாரேன் வாரேன் வாரேன்.
இல்ல சம்மந்தப்பட்ட இடத்துல தான் ஒட்டியிருந்தாளா? இல்ல ஏதோ கணக்கு காட்டணும்னு ஒட்டியிருந்தாளா?
அந்த புகைப்படத்தை பார்த்தம்போது ஒரே புகைப்படம் 4 ஆங்கில எடுத்திருக்காங்க,
அ.
4 வயல்ல இருக்கு.
4 வயலில் இருக்குது.
ஆ.
அந்த 4 வயல் கணக்கு இருக்குது, புகைப்படம் ஒன்றா தான் இருக்குது.
ம்.
அதாவது அவங்க கொடுக்குற அந்த இதெல்லாம் படி நடந்துடுறாங்க.
இல்ல.
போட்டா எடுக்கணும், ஒட்டணும், வைக்கணும், அதை பண்ணிப்புறாங்க.
ஆமா. அதெல்லாம் பரபரப்பா அதெல்லாம். இல்ல, இல்ல.
அதெல்லாம் நடந்திருக்கு.
இன்னொரு விஷயம் நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அ அ இவ்வளவு அந்த இவ்வளவு இந்த இவ்வளவு குடுத்தோம். இவ்வளதுக்கு நாங்க விற்பனை இவ்வளவு விளைஞ்சிச்சு, இவ்வளவு வாங்குனோம் அப்படின்லாம் ஒரு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அது என்ன விஷயம் அது?
அது ஒன்று.
எனக்கு ஒரு சந்தேகம் தெரிஞ்சே ஆகணும்.
ஆ.
ஏக்கர் கணக்கில் வச்சுருக்கிறவங்க, நிறைய நிலங்கள் வச்சுருக்கவங்க, பயிர் பண்ணுறவங்க 10 கிலோ 20 கிலோன்னு வாங்கி விதைப்பாங்க, ரைட்டு. ஏன் நம்ம வச்சுருக்கிற நிலத்துக்கு எனக்கு ஒரு 4 கிலோ தாங்கன்னு கேட்டேன்.
ஆ.
அந்த கணக்குள்ளே வராது. 8 கிலோ 16 கிலோ 20 கிலோ இப்படித்தான்
இல்லை,
இல்லை
தருவோம்னு சொல்லிட்டாங்க.
8 16
அங்கே
ஆமா.
32 இப்படித்தானா?
அது அப்படிதான் 8
இல்லை.
இல்லை இல்லை, அங்கே பதிவு பண்ணியிருக்க விவசாயி எல்லாருமே 1 ஹெக்டேர் தான்.
8 தான். ஆ.
அதுக்கு மேலே யாருக்குமே இல்லை, அதுக்கு கம்மியாகவும் யாரும் இல்லை.
நான் யாருக்காவது பயன்பட்டு போகுது, நான் ஏன் எனக்கு தேவைக்கு போக வாங்க, எனக்கு ஒரு 4 கிலோக்குன்னு தரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
இல்லை, அங்கே ஃபுல்லாகவே 8 கிலோ கணக்கெலாம் நாங்கள் பார்க்கல, 20 கிலோ கணக்கு கம்மியாக
அதோட
20 கிலோ.
நான் பார்க்கல. இந்த 20 கிலோ கணக்கு தான். அந்த 20 கிலோ என்னன்னு தெரியல.
எட்டெட்டா வாழ்க்கையை பிரிக்க சொன்னால் இப்போ வேளாண் துறையிலையும் எட்டெட்டா தான் கணக்கு போய்கிட்டு இருக்கு
இல்லை இல்லை,
அல்ல,
போல் இருக்கு.
எல்லா விவசாயிக்கும் 20 கிலோ.
சொல்லுங்க.
எல்லா விவசாயிகளுமே 1 ஹெக்டேர் தான் வச்சுருக்காங்க. அதுக்கு கூடவும் இல்லை குறைவுமே இல்லை.
ம்
எல்லாரும் அதே விளைச்சல் அது மாதிரி 580 கிலோ
1 ஹெக்டேர் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு விவசாயிக்கு வந்து 20 கிலோ கொடுக்குறாங்கன்னா அதே
ஆ
அறுவடை
விவசாயி விளைச்சல் வந்து பண்ணியிருக்காரு. எவ்வளோ கிலோ பண்ணியிருக்காருன்னா
ம்
580 கிலோ பண்ணியிருக்காங்க.
580 கிலோ. எல்லா விவசாயியுமே, அதாவது
ம்
எல்லா
சிறுமலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி,
ம்
மல்லனூர் கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயி
மல்லனூர் கிராமத்தில் இருக்க ஒரு விவசாயி
ம்
ஒரே தேதியில் 2 பேரும் விதைக்கிறாங்க.
விதைக்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு வேளாண் துறைக்கு ஒரு கொஸ்டின்.
அறுவடை செய்கிறது ஒரே தேதியில் அறுவடை செய்கிறாங்க.
நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு 500 கிலோ உங்களுக்கு வருது, ஒரு 1000 கிலோ வச்சுக்கோங்க யூனியனுக்கு வருதுன்னு வைங்க, உங்களுக்கு வருது, நீங்கள் கொடுக்கணும்.
ம்
எவ்வளோ விவசாயிகள் இருக்காங்க இந்த யூனியனில், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்களேன். அதை விட்டுட்டு குறிப்பிட்ட பேருக்கு மட்டும் 20 கிலோ 40 கிலோ 100 கிலோன்னு கொடுத்து முடிச்சு விட்டு எங்களை மாதிரி கொஞ்சோண்டு இடத்துல போடுறதுக்கு ஒரு 4 கிலோ 3 கிலோ 5 கிலோ கொடுங்கன்னா தரமாட்டேங்கிறீங்களே.
ம் ம்
ஆனா கொடுத்தாதான் கணக்கு
இல்லை, இதைத்தான் நம்ம வந்து சொல்லிட்டு
கண்டிப்பாக.
கேட்டுருவாங்க.
வந்திருக்கோம். இதைத்தான் நம்ம சொல்லிட்டு வந்திருக்கோம். என்ன இல்லை இல்லை இல்லை
கணக்கில் இருக்கு சிக்கலாக இருக்குமோ நம்ம 2
இல்லை இல்லை, அந்த சிக்கலும்
இல்லை
இல்ல இல்ல,
இல்லை, அந்த
கிலோ 3 கிலோ.
அது உங்களுக்கும் கணக்கு எழுதிடுவாங்க, எனக்கும் கணக்கு எழுதிடுவாங்க.
சிக்கலும் இல்லை. 4 பேனா இருந்தால் போதும்.
ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க போட்டாவே எனக்கும் கொட்டிடுவாங்க.
இல்லை, 4 பேனா இருந்தால் போதும், கணக்கெல்லாம் ஈஸியாக எழுதிடலாம்.
இல்லை இல்லை, அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து இப்போ அந்த புரோக்கர்ஸ் இருப்பாங்க போல்.
4 பேனா வச்சா கணக்கு முடிச்சிருவாங்க.
ம் ஆக மொத்தம் நீங்கள் பேசுகிற படத்தை அடுத்த வருஷம் அந்த கேட்குற உளுந்தும் தரமாட்டாங்க கண்டிப்பாக.
ஆல்ரெடி வந்து எப்படின்னா இப்போ
இல்லை, நீங்கள் 4 பேனா வாங்கி கொடுத்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிடும்.
நீங்களா உளுந்தே வரல, என்னது
வரல
எள்ளு
பயரா எல்லா எதுவுமே வரல சார்னு, வரல சார் அப்படின்னு சொல்லி முடிக்க போகிறாங்க.
வரல சார்னு சொல்லிடுவா பார்த்தோன்னே. இல்லை ஏன் மறுபடியும் வாங்கிட்டு போய் அப்புறம் உட்காந்து ஏதாவது கம்மாக்கரையிலே குளத்துக்கரையிலே உட்காந்து பேசவா?
ஆக மொத்தம் நமக்கு இல்லை.
இல்லை இல்லை இல்லை, 4 பேனா இருந்தாலும் வரவு செலவு கணக்கு ஈஸியாக முடிச்சிடுறாங்க, காலி ஆயிடுது.
சொல்லுங்க. ஆமாம். ம்
அதே மாதிரி வெள்ளையூரத்தில் ஒரு கடை இருக்குன்னா அந்த கடைக்கும், திருவாடானையில் ஒரு கடை இருக்குன்னா 2 கடைக்குமே ஒரே கணக்கு போல் ஒரே ஆள் தான் கணக்கு எழுது.
ம் ம்
அது என்ன கதைன்னா,
அது 5 மணிக்கு எழுதுனா இது 5:05க்கு எழுதியிருக்காங்க கணக்கு.
ம் ம்
அந்த மாதிரி கணக்கு பில்லு தான் எல்லாம்.
அது என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நீங்கள் விவசாயி வந்து களைக்கொல்லி பயன்படுத்துறீங்கன்னா அந்த களைக்கொல்லிக்கு நீங்கள் எவ்வளவு வந்து வெளியில் காசு கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு மானியம் கவர்மெண்ட்டு தரும்.
ம் ம்
இப்போ 3600 ரூபா அரை லிட்ரு நாமினி கோல்டு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி கணக்கு இருக்குது.
ம்
அதில் ரெண்டு எந்த கடையில் கம்மியாக இருக்கோ அந்த கடை 2 பில்லு வைக்கணும்.
ம்
வெள்ளையபுரத்தில் இல்லாத கடைன்னு ஒரு கடை, அந்த இல்லாத கடைக்கு பில்லு போட்டிருக்காங்க. அந்த கடை எங்கடா இருக்குன்னா அந்த கடையே இல்லை, ஆனால் பில்லு இருக்குது.
ம் ம்
ஜிஎஸ்டி நம்பர் அங்கேயே உட்காந்து ஜிஎஸ்டி நம்பரை போட்டு இந்த ஜிஎஸ்டி நம்பரை செக் பண்ணி பார்ப்போம்னா அப்படி ஒரு நம்பரே இல்லை, ஜிஎஸ்டி நம்பரே கிடையாது.
சரி, இப்போ இயற்கை விவசாயத்தை தான் முன்னெடுத்து அரசு வந்து ரொம்ப ஊக்குவிக்குது.
ம்
ஆனால் இவங்க நாமினி கோல்டு மட்டும் வாங்கினா தான் மானியங்கிற மாதிரி அங்கே இருக்குது. 1/2 லிட்டர் 1750,
அதே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளையபுரத்தில் இருக்க
ம் ம்
3500 ரூபா.
உரக்கடையிலையும் நாமினி தான் வாங்கியிருக்கீங்க. அந்த நாமினி எவ்வளோன்னு கேட்டிருக்கேன், அவங்க 3600 சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அதே திருவாடானையில் இருக்கக்கூடிய ஒரே கடையில் போய் அதே நாமினி கோல்டு எவ்வளோன்னு கேட்குறேன், அவர் 3500 சொல்கிறார். பரவாயில்ல, இந்த கடையில் இந்த கடை 100 ரூபா கம்மியாக இருக்குன்னு கொட்டேஷன் போட்டு அவர் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ம்
இந்த 2 பிள்ளையும் அதில் வைக்கிறாங்க. இந்த 2 பிள்ளையும் எழுதுனது ஒரே ஆள்.
ம்.
அதை தான் என்ன சொன்ன அப்படின்னா ஒரே கணக்கப்பில்
எவ்வளவு ஒரு
ஒரே கணக்கு புள்ள.
அந்த வெள்ளையபுரத்தில் வந்து அந்த ஒரு பில்லை போட்டு அடுத்த செகண்ட் அப்படியே அவர் பிளைட்டை பிடிச்சி வந்து திருவாரூரில் இருக்க ஒரு கடையிலையும்
பார்த்தீங்களா? ம் ம் ம்
இல்ல,
பில்லை போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க.
இல்லை, ஃப்ளைட் வசதி இருக்கா வெள்ளையபுரத்துக்கும் திருவாடானைக்கும்?
அவருக்கு வந்துட்டு அவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வை, சமூகம் இந்த கவர்மெண்ட்டை ஏமாத்திடக்கூடாது, நம்ம உடனே உடனே செஞ்சு முடிக்கணுங்கிற ஒரு
ஒரு எண்ணம் ரொம்ப
அதான் அதான், வேற ஒன்றும் இல்லை.
நல்ல
தீவிரமாக வேலை
இல்லை,
மனசு,
பார்த்துருக்காங்க.
உயர்ந்த
வரவேற்கத்தக்கதான்.
மனசு நல்ல மனசு அவருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆக வேளாண் துறை அலுவலர்களே, என் மேலே மட்டும் கோச்சிக்காதீங்க. அந்த மானியம் அந்த ஒரு 5000 ரூபா எங்கிட்டாவது போட்டு வச்சீங்கன்னா
5000 ரூபா காசை கொடுங்க, இந்த வீடியோவே அதுக்கு தாண்டா போட சொன்னேன்.
ஒரு 5 கிலோ உளுந்து கொடுத்தா போதும், 20 கிலோ வேணான்னு கேட்குறீங்க.
அடுத்த வருஷம் வாங்கிக்கிறோம்.
இல்லை, நம்ம பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வருவாய்த்துறை, யூனியனு இந்த மாதிரி நம்ம பார்க்குறோம்.
அது அடுத்த வருஷம்
ஆனால் இந்த வேளாண் துறையிலே வந்துட்டு எவ்வளவு வருது, அது விவசாயிகளுக்கு எந்த
நிறைய அதாவது
நிறையா திட்டங்கள் இருக்கு.
அளவுக்கு பயன் இருக்குது யோசிச்சு பாருங்களேன்.
நாங்கள் ஒரே ஒரு பதிவேடு பார்த்தோம்.
நான் என்ன சொல்றேன், தெரிய மாட்டேங்குது, விழிப்புணர்வே இல்லை. எல்லாருக்கும் கொடுக்குறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணுங்களே, அந்த
விழிப்புணர்வு இல்லாத
ஒரு அதான் ஒரு 15க்கு மேற்பட்ட பதிவேடுகளை பார்த்தோம்.
விளம்பரத்தை பண்ணுங்களே. ஏ
அதில் ஒரு பதிவேடோட பேர் சில்லறை செலவின பதிவேடு அப்படின்னு இருந்துச்சு.
அடாடா.
நான் சில்லறை செலவின பதிவேடுன்னு சொன்னோடனே சரி ஒரு
பேரு தான் சில்லறை.
ம் ம் ம்
50 100 டீ குடித்தது இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேப்பர் கட்டு
பேப்பர் கட்டு வாங்கினது, பென்சில்
அந்த மாதிரி.
வாங்கினது அப்படி இருக்கும் போல இருக்கு
வாங்கினது,
ம் ம்
அப்படின்னு உள்ளே பார்த்தா ஒவ்வொரு பேச்சில் எழுதியிருக்கான் 1,15,000 அந்த
ம்
ஓ, அதான் அவங்கள சில்லறை.
கூட்டம் நடத்துனதுக்கு.
நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
அதை ஒரு தம்பி வந்து நான் ஸ்டேட்டஸ் வச்சிருந்தப்ப சொன்னேன், அண்ணே எல்லாமே நீ கோடியில் கொள்ளையடிக்கும் போது லட்சம்லாம் சில்லறை தானே
ம் சில்லறை தான். இல்லை இல்லை, அது அப்படி
உண்மைதானே,
அப்படி.
சரிதான், அது சரி
அவங்களோட பார்வைக்கு அது சில்லறை தான்.
கரெக்டு.
ஆமாம், அதில் நம்ம எந்த எதுக்கு எவ்வளோ செலவு பண்ணாங்க அப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பேஜில் மட்டும் 1,15,000 ரூபாய்க்கு என்ன செலவு பண்ணாங்கன்னே காட்டாமல் அதை மட்டும் அழகாக திணிச்சிருக்காங்க உள்ள.
சரிதான் சரிதான். ம் ம்
அதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சு அப்போ அதெல்லாம் கணக்கில் வராத ஒரு பணமாக இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சோம்.
ம்
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய வேளாண் துறை அலுவலகட்ட அந்த பதட்டமே கிடையாது. ஏன்னா அவங்களோட எண்ணம் எதுவாக இருந்திருக்கும் அப்படின்னா, இவங்க வந்துமா ஆய்வு பண்ண வந்திருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல, நிலத்தை அள்ளி கொண்டாந்து வச்சுட்டு போயிட்டாங்க.
ம்
ஆனால் அவங்க என்னென்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆஃபீஸர் தப்பு பண்ணால் அவங்க தானே மாட்டுவாங்க, நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மனநிலை மைண்ட் செட்டு.
இல்லை, நம்மள்ட்ட கொடுத்த அந்த டாக்குமெண்ட்லேயே ஒரு சில டாக்குமெண்ட்னா முன்னால் முதல் பக்கத்தில் இத்தனை இந்த 1ஆம் நம்பர்லேருந்து இறுதி பேஜ் வரை சான்றளிக்கப்படுதுன்னு ஒரு சீல் வச்சு கையெழுத்து இருக்கணும்.
ம்
ஆனால் ஒரு சில அந்த இது ஆவ பதிவேடுனா முத்திரையும் இல்லை,
பதிவேடுகள் அந்த முன்னாடி முத்திரையும் இல்லை, அந்த கையெழுத்தும்
ம்
எதுவுமே இல்லை. என்னமோ எனக்கு என்னன்னு ஏதோ இது
இல்லை, எதுவுமே இல்லை.
ஆக
அப்போ நம்ம
போட்டது மாதிரி ஒரு
ஆக முத்திரையிலேன்னா உங்க முகத்திரையை கிழிச்சிக்கிட்டு இருக்கீங்க உட்காந்து. இருக்கட்டும் இருக்கட்டும்.
எதுக்காண்டி என்னன்னே தெரியல. என்ன அது உண்மையிலே இப்போ நடைமுறையில் இருக்க நோட்டு தானான்னு சந்தேகமாக வேற இருக்கு.
அதில் இன்னொரு விஷயம் என்ன தல, ஒரு பணியை வந்து ஒரு அலுவலர் மட்டும் செஞ்சுட்டு விட்டுற முடியாது.
ம்
ஒரு பணியை செஞ்சால் ஒரு 3 அலுவலர் வந்து அதை வெரிஃபை பண்ணுறாங்க.
ம்
ஒரு பணியை வந்து சாங்ஷன் பண்ணுறாங்க, ஒரு பில்லை சாங்ஷன் பண்ணுறாங்கன்னா 3 அலுவலர் கவனத்திற்கு போய் அதை வெரிஃபை பண்ணி ஒருத்தர் தப்பு பண்ணால் இன்னொருத்தர் அதை கரெக்ஷன் பண்ணி அப்படி சரி பண்ணால், ஆனால் 3 பேருமே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஆனால் இது 3 பேருமே அந்த பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு 3 பேனா வச்சுக்கிட்டு இப்போ சரவணன் வந்து மருங்கூர்லேருந்து வராரு, சரவணன் கையெழுத்து அவங்களே பால் பண்ணி வச்சு போட்டிருக்காங்க.
ம் ஆமாம், அவர் தான் சரவணன்.
பாலா இங்கே மங்களக்குள்ளேருந்து வராரு,
அதிகாரிகளை பார்த்து பிடிச்சிங்க. எள்ளு கிள்ளு கேட்டாருன்னா கொடுக்காதீங்க.
என்ன
ஆமாம், குஞ்சங்குளம் ஊர்.
பாலா மங்களக்குள்ளேருந்து வர்றாரு அப்படின்னா பாலாவுக்கு இன்னொரு பெண் மைக்ரோடி பெண்ணை யூஸ் பண்ணி அவங்களே கையெழுத்து போட்டிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அதிலே பாருங்கள் இன்னொரு பேர் பார்த்தோம், ஒரு பேர் அதில் பேர் பார்த்தீங்கன்னா
ம் ம் என்ன பேர்?
பாலான்
அருளானந்துன்னு ஒரு பேர் இருந்துச்சு.
அருமையான பேர்.
அந்த
பாலான்னு கூட ஒரு பேர் இருந்துச்சு.
ரொம்ப பிரசித்தி பெற்ற பேர் அது.
பக்கத்துலேயே பாலான்னு ஒரு பேர் இருந்துச்சு. அதில் என்ன
அது கோளாறு, அது கோளாறு.
இன்சியல் இல்லை, இன்சியல் 3 இன்சியல். எனக்கு கோவம் வந்துருச்சு.
என்ன என்ன கேட்டிங்கன்னா, அந்த அருளானந்துங்கிற பேருக்கு மாற்றி மாற்றி கா அருளானந்து, கு அருளானந்து, ஏ அருளானந்து,
ம் ம் ம்
3 பேனா.
3 பேனா.
ம்
அந்த 3 பேனாவிலையும் பேரை மாற்றி மாற்றி அதையோ தெரில, அதெல்லாம்
சரி, இந்த அருளானந்தெல்லாம்
ம்
வெரிஃபை பண்ணணும், அந்த ஆதார் அட்டையெல்லாம் செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம். ஸோ அதெல்லாம் வந்து ஜிஸ்டத்தில் வந்து சரி பழசை விட்டுருவோம், பழசை ஒரு குறிப்பை எடுத்ததோடு வந்துட்டோம்.
ம் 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 ம்
ஜிஸ்டத்தில் இருக்கிறத நம்ம கேட்டிருக்கோம். இப்போ ஜிஸ்டத்தில் இருக்கிறத எங்களுக்கு காட்டுங்க அப்படிங்கும்போது ஜிஸ்டம் கொஞ்சம் கோளாறாக இருக்குது, இன்னொரு நாள் நாங்கள் அனுமதி தாரா வந்து பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இதுக்கப்புறம் தருவாங்களாங்கிறது டவுட்டாக இருக்குது.
ஆக மொத்தம் வந்து
இல்லை, மானியம்
இல்ல
சரியா இருக்கணும்,
5000 ரூபாய் எப்படி?
நம்ம
எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும் தானே இந்த பதிவு. மற்றபடி அவங்கள வந்து
இல்லை நம்ம இப்போ கடைசியிலலாம் பார்த்து முடிச்சுப்புட்டு
இல்லை, உங்களுக்கு எப்படி 5000 கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதே மாதிரி ஒரு சிலர் வந்து அக்கௌண்ட் பார்த்தோம், எல்லாமே அவர் ஓகே ஆயிடுச்சு.
ம்
1500 ரூபா போட்டு கிளைம் பண்ணுறதுக்கு மானியத்துக்கு.
ம்
கடைசி பேஜ் அக்கௌண்ட் பேஜ் பார்க்குறேன், வேற ஆள்கிட்ட அக்கௌண்ட் இருக்குது.
ம். இந்த சில்லறை செலவு கணக்குலையாவது என் கணக்கு எழுதி வைக்கப்படாதா?
இல்லை,
ஒரு 5000 ரூபா
இல்லை அதையும் இல்லை, அது
வேற அதுலேயும் இல்லை, உங்கள் பேர் அதுலேயும் இல்லை.
போட்டு எழுதி வைக்கப்படாதா?
சரி, உங்களை அவங்க வந்துட்டு ஒரு பொருட்டா நினைக்கல,
அக்கௌண்ட்
இல்லை தல.
அதான்.
மெதுவா கொடுப்போம் அப்படின்னு வச்சிருந்துருப்பா.
அதே மாதிரி இப்போ என்னென்னா நம்ம இங்கே பார்த்த வரைக்கும் கடைசியில் அந்த ஆஃபீஸரை கூப்பிட்டு நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோம்னா, இதை நாங்கள் ஆய்வு பண்ண வரைக்கும் இந்த 2 வருஷம் பதிவேடுகளை ஆய்வு பண்ண வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கிராம ஊராட்சி மக்கள் மட்டுமே வந்து பயன்படுறாங்க.
ம்
எப்படி பயன்படுறாங்க?
ம்.
அப்போ ஒரு சில கிராம ஊராட்சி மக்களுக்கு இங்கே நடக்கக்கூடிய ஸ்கீம் என்னன்னே தெரில. இன்றைக்கி நம்முடைய நாட்டோடைய முதுகெலும்பு விவசாயம் சொல்கிறோம். 60% பேர் விவசாயத்தை நம்பி விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அந்த விவசாய தொடர்பாக அந்த விவசாய குடிமக்களுக்கு விழிப்புணர்வே இல்லைன்னா அப்போ அந்த துறை வந்து ரொம்ப ஃபெயிலியராக இருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆகவே அந்த டேட்டாவை நீங்கள் கரெக்டாக எடுத்து இந்த கிராம ஊராட்சி மக்கள் பயன்பெறலை இந்த வருஷம், அப்போ அடுத்த வருஷம் அந்த மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை நம்ம கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறத நீங்கள் அதுக்கான முயற்சி பண்ணுங்க.
ஆமாம், பெரும்பாலான மக்களுக்கு போய் சேரணும் விதை.
நீங்கள் விழிப்புணர்வு கொடுத்தா நாங்கள் எப்படி கணக்கு
இது வரைக்கும்
அதான் கணக்கு.
எழுதுறது?
எப்படியோ இனி வர்ற காலங்களே அதை சரி பண்ணாங்கன்னா ஓகே
இல்லை,
அதுவும் சரிதான்.
தான்.
நீங்கள் எப்படி விழிப்புணர்வு கொடுத்தா நாங்கள் எப்படி சம்பாதிக்கிறது, நாங்கள் எப்படி கணக்கு எழுதுறது?
இல்லை அது எழுது, அது நீங்கள் இப்போ ஒன்று பார்த்தீங்கன்னா திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு சொன்ன மாதிரி தப்பு பண்ணுறவங்களா தன்னை திருத்திக்க முடியலன்னா அந்த தப்பை எந்த விதத்தில் வேணாலும் செய்யலாம்ல. இப்போ நம்ம பேசுகிறதுல ஐயோ இவ்வளோ தவறு நடந்திருக்கா அப்படின்னு மேலதிகாரிகள் பார்த்து அதை ஆய்வு பண்ணி அதை வெரிஃபை பண்ணி இனிமேல் இந்த தப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா அதுவே பெரிய சந்தோஷம் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
கண்டிப்பாக.
அதுவே ஒரு பெரிய மாற்றம் தான். இதை விட நம்ம என்ன செய்ய போகிறோம்?
இல்லை, இப்போதானே நீங்கள் இப்போ இந்த விழிப்புணர்வு எல்லாருக்குமே ஆர்டிஆர் ஆர்வலருக்கும் சரி சமூகத்தில் எல்லாருக்குமே இருந்தாலே, ஸோ நம்மளை நோக்கியும் தகவல் கேட்குறாங்க, நமக்கும் ஒரு இது இருக்குன்ட்டு அவங்களுக்கு தோணணும். அது தோணுனா தான் அவங்க சரியாக ஆவாங்க.
குறிப்பாக உண்மைதான். குறிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோன்னா, சின்ன சின்ன அலுவலகத்தில் அரசு வந்து அந்தளவுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாதுன்னு சொல்லி நம்ம இந்த வேளாண் துறை அலுவலகம், இந்த வட்டார கல்வி அலுவலகம், சமூக நலம் பாதுகாப்பு அலுவலகம் இதெல்லாம் நம்ம அப்படியே ஒதுக்கி விட்டு போயிடும். நம்மளுடைய கவனம் ஃபுல்லாக வருவாய்த்துறை, ஊர வளர்ச்சித்துறை, இந்த ரெண்டில் தான் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம்.
ஆமாம்.
ஆனால் மற்ற துறைகளுக்கும் அரசாங்கம் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்கன்னு உள்ளே போய் பார்த்தா தான் நம்மளுக்கே அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன அலுவலகங்கள் இருக்கக்கூடியதையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஆர்வலோட கடமையாகவும் கூட.
ஆமாம், இதே மாதிரி தோட்டக்கலைத்துறையும் அதே மாதிரி தான்.
கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்ம அதை செய்வோம், ஆய்வு செய்வோம்.
இதே வந்து
ஸோ இவ்வளோ நேரம் ரொம்ப கலகலப்பாக மகிழ்ச்சியாக நம்முடைய அனுபவங்களை நம்ம ஒரு கம்மாக்கரையில் உட்காந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நல்லது.
நம்மளோட மகிழ்ச்சி கலகலப்பு எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதனை பார்த்து
இந்த வீடியோ குறித்து உங்களோட மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். அதாவது இந்த மாதிரி கலகலப்பாக பேசுகிறது கொஞ்சம் எங்களுக்கு நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு, இதே மாதிரி வருங்காலங்களில் செய்யுங்க, இல்லை மொக்க போடாதீங்கடா.
இல்லை இதுவே மொக்கையாக இருந்தாலும் சொல்லிருங்க.
மக்கள் இருந்தால் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி
ஆ ஆமாம்
ஆமாம், சொல்லிடுங்க உங்களுடைய கமெண்ட்.
மாற்றிக்கலாம்.
இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு டாபிக் சொல்லி இந்த டாப்பிக்கை பற்றி
ஆமாம்
பேசுங்க.
பேசுங்க அப்படின்னு சொன்னால் கூட நிச்சயமாக நம்ம அதை குறித்து கூட பேச நம்ம இருக்கிறோம்.
உங்கள்
ஆமாம்மா, கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிறோம்ல.
வேளாண் துறை அலுவலகத்துடைய குறை நிறைகளை நம்ம, நிறைகள் அப்படின்னா நிறைய ஸ்கீம் கொண்டு வராங்க.
ஊரில் இடம் திருடு போனாலும் சரி, அதை கூட சொல்லுங்க, பேசுவோம்.
குறைகள் அப்படின்னா அதில் வேண்டுமென்றே பொய் கணக்குகள், ஒரு சில தவறுகள் இருக்குது. அதை சரி பண்ணி நிறைகளை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் எல்லா விவசாய குடிமக்களும் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோடு கோரிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி உறவுகளே.